வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மீண்டும் CSK முதல் இடம், புள்ளி பட்டியலில் நிகழ்ந்த பெருமாற்றம். அதாவது IPL 2024ஆம் ஆண்டுக்கான சீசனில் நடப்பு சாம்பியனான CSK அணியானது 11 போட்டிகள் விளையாடி 6 வெற்றி 5 தோல்வி என 12 புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தில் இருக்கு. பஞ்சாப் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் CSK அணி அபார வெற்றியை பெற்ற நிலையில் ஐந்தாவது இடத்திலிருந்து தற்போது மூன்றாவது இடத்திற்கு சென்று உள்ளது. CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பு பஞ்சாப் அணி போட்டிக்கு முன்னதாக கிடைக்குமா என்று ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில் தற்போது CSK அணி முதல் 2 இடத்தை பிடிக்கக்கூட வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிகிறது. அந்த வகையில் CSK அணி எஞ்சியுள்ள 3 போட்டிகளில் வெற்றி பெற்றால் முதலிடம் செல்லலாம். இல்லை என்றால் குறைந்தது 2 போட்டிகளிலாவது வெற்றி பெற்றால் இரண்டாவது இடம் கூட செல்லலாம். இந்த நிலையில்தான் CSK அணி முதல் 2 இடங்களை பிடிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்றும் எந்த அணிகளின் உதவி கிடைக்க வேண்டும் என்பது குறித்து தற்போது பார்க்கலாம். CSK அணி 10ஆம் தேதி குஜராத்துக்கு எதிராகவும், 12ஆம் தேதி ராஜஸ்தானுக்கு எதிராகவும், 18ஆம் தேதி RCBக்கு எதிராகவும் விளையாட உள்ளது. இந்த 3 போட்டிகளில் CSK அணி வெற்றி பெற்றால் 18 புள்ளிகளை பெற முடியும். இந்த நிலையில்தான் முதல் இடத்தில் இருக்கும் KKR அணி இன்னும் 3 போட்டிகளில் விளையாட உள்ளது. இதில் KKR அணி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான போட்டிகள் கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும். அதே போல மும்பை மற்றும் குஜராத் அணிக்கு எதிரான 2 போட்டிகளில் ஏதேனும் ஒன்றில் அவர்கள் தோற்க வேண்டும். இல்லை என்றால் இரண்டிலும் தோற்றால் நல்லது. இப்படி நடக்கும் பட்சத்தில் CSK அணி முதல் இடத்தை கூட பிடிக்கலாம். இரண்டாவது இடத்திலுள்ள ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியானது தற்போது 16 புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்திலும் இருக்கிறது. அவர்களுக்கு இன்னும் 4 போட்டிகள் எஞ்சி உள்ளது. இதில் CSK, KKR அணி, பஞ்சாப் ஆகிய 3 போட்டிகளில் ராஜஸ்தான் அணி தோற்க வேண்டும். இல்லை என்றால் எஞ்சிய 4 போட்டிகளில் ராஜஸ்தான் தோற்றால் அது CSKவுக்கு ரொம்பவும் நல்லது. இதே போன்று நான்காவது இடத்தில் உள்ள SRH அணிக்கு இன்னும் 4 போட்டிகளில் எஞ்சி இருக்கிறது. தற்போது அவர்கள் 12 புள்ளிகளுடன் நான்காவது இடத்திலும் இருக்காங்க. இதில் மும்பை மற்றும் குஜராத் அல்லது பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் SRH அணி தோற்க வேண்டும். இவ்வாறு தோற்கும் பட்சத்தில் அவர்கள் 16 புள்ளிகளை மட்டும் பெறுவார்கள். இதே போன்று ஐந்தாவது இடத்தில் உள்ள லக்னோ அணி 12 புள்ளிகளுடன் இருக்கிறது. அவர்களுக்கு இன்னும் 3 போட்டிகள் எஞ்சியுள்ளது. அதில் டெல்லி அல்லது மும்பை அணிக்கு எதிரான போட்டியில் லக்னோ அணி தோற்க வேண்டும். அவ்வாறு தோற்கும் பட்சத்தில் லக்னோ அணியால் 16 புள்ளிகளை மட்டுமே பெற முடியும். மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.